வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் பாசிட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு டே ஹைல இருந்து நிஃப்டி 50 ஒரு 150 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்திருக்கு. இன்னைக்கு டே மார்னிங்ல பார்க்கும்போது நிஃப்டி 50 ஒரு 390 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தெல்லாம் கொடுத்திருந்தது. பட் அங்கருந்து அப்படியே கொஞ்சம் வந்து இறங்கி தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் 1% வரைக்கான ஏற்றத்த நிஃப்டி 50 இன்னைக்கு டெலிவர் பண்ணியிருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 700 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த கொடுத்திருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேல அரௌண்ட் ஒரு 400 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த கொடுத்து இன்னைக்கு டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. மோஸ்ட்டா இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல எல்லா இண்டைசஸுமே ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்திருந்தது. பட் ஐடி இண்டெக்ஸ் மட்டும் பார்க்கும்போது இன்னைக்கு டேல ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தது. கூடவே இந்த ஃபார்மா இண்டெக்ஸ் பார்க்கும்போது இன்னைக்கு டேல நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்திருந்தது. ஸோ ஐடி இண்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும் TCS திரும்ப 3000 நோக்கி வந்து நகர்ந்து வந்துட்டு இருக்கு. க்ளோசிங் பார்க்கும்போது 3011 ரூபா கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு டே லோன் பார்த்தா ஒரு 3004 ரூபா வரைக்கான இறக்கத்தெல்லாம் வந்து கொடுத்திருந்தது. ஸோ 3000 ஒரு நல்ல ரேஞ்ச். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் கன்சிடர் பண்ண ஒரு ரேஞ்ச் தான் இந்த 3000. மேபி இதுக்கப்புறம் வந்து திரும்ப ஒரு டிக்ளைன் நடக்குது, 3000 கட் பண்ணி கீழே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த கட்ட அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த 3000 லெவலை கட் பண்ணி கீழே போகுதா இல்லை 3000 சஸ்டெயின் பண்ணி நிற்குதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ இன்னும் HCL Tech, Wipro, Infosys போன்ற பல பங்குகளையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. பட் இன்னும் TCSல வந்த ஒரு அட்ராக்டிவான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த பங்குகளில் ஏற்படலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த 3 பங்குகளும் என்கிட்ட இருக்குது. ஸோ 3 பங்குகளும் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சை விட கம்மியான ரேஞ்சில் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். அதனால இப்போ வந்து அவசரப்பட வேண்டாங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஐடி செக்டாரில் எப்படி வந்து ப்ரெஷர் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து எல்லா பக்கமும் கேட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த இடத்துல அவசரப்படாமல் இருப்பது நல்லது. ஸோ மார்க்கெட் லீடர் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணுறது சிறப்பாக ஒரு விஷயமா எங்கண்ணுக்கு வந்து படுது. ஸோ நல்ல ஒரு ரேஞ்சுக்கும் TCS வந்திருக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அது பக்கம் வந்து உங்களுடைய கவனத்தை நீங்கள் திருப்பலாம்ங்கிறது தான் இதோட ஒரு அப்டேட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி டேயில் மார்க்கெட் ஏறுவதற்கு எஃப்ஐஐஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அரௌண்ட் ஒரு 550 கோடிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் பை பண்ணி இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இது கொஞ்சம் கம்மி தான். ஸோ இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் அந்த அளவுக்கு வந்து எஃப்ஐஐஸோட பார்ட்டிசிபேஷன் இல்லை. பட் பாசிட்டிவாக வந்தது நல்ல விஷயம். இதே டிஐஎஸ் பார்க்கும்போது ஒரு 4100 கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிஐஎஸ் நம்ம மார்க்கெட்டில் பணத்தை பம்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆல்மோஸ்ட் 60,000 கோடியை நோக்கி டிஐஎஸோட டோட்டலான இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதத்தில் போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்கள் இருக்குது, ஒரு 2 வீக்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ இப்போவே வந்து 60,000 கோடியை ரீச் பண்ணிட்டாங்க. எப்படியும் வந்து இந்த மாதம் பெருசாக எதையும் விற்கவும் போகிறதில்லன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் பெரிய அளவுக்கான ஒரு சப்போர்ட்டை நம்ம மார்க்கெட்டுக்கு டிஐஎஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ பார்ப்போம். இந்த ஜிஎஸ்டியோட எஃபெக்ட் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டை தூக்கி நிறுத்தினது. பட் தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் இந்த எஃபெக்ட் நம்ம மார்க்கெட்டில் இருக்குமாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். மேபி திரும்ப ஒரு டிப் நடந்ததுன்னா ஆல்ரெடி ஃபோக்கஸ் பண்ண இடத்துல சில ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம திரும்ப வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ஒவ்வொரு அப்டேட்டும் ஆன் டைமில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ அடுத்தது இப்போ இந்த புரோக்கரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்டி ரிஃபார்மை தொடர்ந்து ஸோ சில பங்குகள் அவங்கவுங்க வந்து சில சில பங்குகளை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டாக், இந்த ஜிஎஸ்டினால் பயனடையக்கூடிய பங்குகள் அப்படின்ட்டு ஒவ்வொரு செக்டாரில் இருந்தும் எடுத்து சில பங்குகளை போட்டிருக்காங்க. அந்த வரிசையில் ஒரு 26 ஸ்டாக் மோதிலால் ஒஸ்வால் கிட்டேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 26 ஸ்டாக்கு இந்தந்த செக்டாரில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஆட்டோ செக்டார் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆட்டோ செக்டாரில் ஒன்று மாருதி, இன்னொன்று டாடா மோட்டார், அசோக் லேலண்ட். இவங்களுக்கு மட்டும்தான் பெனிஃபிட்டான்னு கேட்டால் இல்லை. ஸோ எல்லா நிறுவனங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் தான். இன்னைக்கு ஹூண்டாய் கூட ஒரு 10% வரைக்கான ஒரு ஏற்றத்தை நம்ம மார்க்கெட்டில் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ இதோட வேல்யூவேஷனும் கொஞ்சம் ஜாஸ்தி. பட் இருந்தாலும் ஸோ இவங்களுடைய சேல்ஸ் வந்து இப்போ நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் கொஞ்சம் பின்னடைவை தான் வந்து சந்திச்சுட்டு இருக்கு. ஒரே மாடல் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வித்துட்டு இருக்கு. அதனால ஹூண்டாய் என்னதான் வந்து இன்னைக்கு டேல ஏறினாலும் கூட இந்த இடத்துல கொஞ்சம் ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மாருதி அளவுக்கு ஸோ இந்த இடத்துல ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கு கிடைக்குமானா கிடைக்காது. ஸோ இது ஒரு பெட்டர் லெவலில் வாங்கினா நமக்கு ஒரு பெட்டர் ரிட்டர்னை கொடுக்கும். குளோபல் கம்பெனி. ஸோ பல மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா கைவசம் வச்சுருக்காங்க. பட் இந்தியாவில் ஏன் இதை வந்து லான்ச் பண்ண மாட்டேங்கிறாங்கங்கிறது நமக்கு தெரியல. பட் இப்போ ஒரு 25 மாடல் கிட்ட லான்ச் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த ஒரு கேப்குள்ளே ஹியூண்டாயில் ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருமாங்கிறத பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். எந்த இடத்துலையும் நம்ம அவசரம் காட்டாமல் இருக்கிறது தான் நம்மளோட வெற்றியை வழிவகுக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இப்போது 3 ஆட்டோ செக்டர் பார்த்தீங்கன்னா, ஆட்டோ செக்டர் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 18% வருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ வரத்தான் போகுது, அதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்தது பேங்க்குன்னு பார்க்கும்போது ஐசிஐசிஐ, HDFC and IDFC இது மூணும் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கன்சப்ஷன் வந்து ரைஸ் ஆகக்கூடிய காரணத்தினால இந்த 3 வங்கிகளும் பயனடையும் அப்படின்னும் ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிரெடிட் கார்டையும் பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்பிஐ கார்டுக்கும் இதில் ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா கன்சப்ஷன் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புனால தான் இந்த நிதி நிறுவன பங்குகளையும் வந்து சேர்த்திருக்காங்க. கூட என்பிஎஃப்சி பார்க்கும்போது பஜாஜ் ஃபினான்ஸாக வந்து இருக்கு. பட் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக எல்லாம் கடனை வாங்கி வாங்குவாங்களாங்கிறது கொஞ்சம் டவுட்டான ஒரு விஷயம் தான். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண க்ரோத் வரலைன்னா ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு செல் ஆஃப் நடக்கும். அதனால எடுத்தோம் கவுத்தன்ட்டு எந்த இடத்துலையும் முடிவெடுக்க முடியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஐசிஐசிஐ, HDFC, IDFC மூணுமே அட்ராக்டிவான ஒரு இடத்துல இல்லை. ஸோ இவங்க வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அடுத்தது பஜாஜ் ஃபினான்ஸும் அதே தான், அட்ராக்டிவாக ஒரு இடத்துல இல்லை. ஸோ இந்த இடத்துலலாம் நம்ம பெரிய ரிட்டனே வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு சிமெண்ட் செக்டர் பொறுத்த வரைக்கும் ரெண்டே ஸ்டாக்கு தான். ஒன்று அல்ட்ராடெக், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜேகே சிமெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து ஜிஎஸ்டினால ஒரு பயனடையும் செக்டாராக தான் சிமெண்ட் செக்டார் இருந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த அல்ட்ராடெக் அண்ட் ஜேகே ரெண்டுமே பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் தான். பட் நான் வந்து ஏசிசியை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன், நண்பர்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ ஏசிசி பற்றி பெருசாக எந்த ஒரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில ப்ரோக்கரேஜ் கொடுத்த இதில் வரல. பட் இதுக்கு முன்னாடி எல்ஐசி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பொசிஷனை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க, சத்தம் இல்லாமல் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இந்த ப்ரோக்கரேஜ் எல்லாம் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்த பங்கு இல்லைன்னா ரொம்ப ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கை தான் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கு இது மூலியமா டீட்டெயில்டாக தெரியுது. ஸோ அடுத்தது ஸோ இந்த கன்சியூமர் ஸ்டேபிள்ஸ் பார்க்கும்போது பிரிட்டானியா வந்து சேர்த்திருக்காங்க. ஸோ பிரிட்டானியாவும் ஒரு நல்ல பெனிஃபிட் அடையும், ப்ராஃபிட்டபிலிட்டி உயரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்தது வோல்டாஸ், ஏவல்ஸ், ஆம்பர் போன்ற நிறுவனங்களும் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஏசியோட சேல்ஸ், அதுக்கப்புறம் இந்த லாய்டு, இந்த ஹெவல்ஸில் 24% பார்த்தீங்கன்னா லாய்டு மூலியமாக ரெவன்யூ வருது, லைட்டு, ஸோ இன்னும் இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருளெல்லாம் வந்து இருக்குது. ஸோ அதன் மூலியமாக இவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் கிடைக்கும்ட்டு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெவல்ஸும் ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக். அதே மாதிரி வோல்டாஸ் பார்க்கும்போது ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக். இந்த ஜிஎஸ்டி கட்டினால வோல்டாஸ்க்கு, அதாவது ஒரு ஏசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூபா வரைக்கும் கம்மியாகும் அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து வந்தாச்சு. ஸோ ஒரு 2500 ரூபா தான் கம்மியாகும், பெருசாலாம் ஒன்றும் வந்து கம்மியாக போகிறது இல்லை. பட் சம்மர் திரும்ப வந்ததுன்னா அந்த டைமில் திரும்ப சேல்ஸ் வந்து பிக்கப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இதுவும் ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக். இதெல்லாம் ஸ்கிப் பண்ணுறதை தவிர வேறு வழி இல்லை. மோஸ்ட்டாக இங்கே கொடுத்த பங்குகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து தேராத பங்குகளை தான் வந்து கொடுத்துருக்காங்க. டாடா மோட்டார்ஸ் ஒன்று ஒரு அட்ராக்டிவான பங்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. பட் இருந்தாலும் டாடா மோட்டார்ஸை வந்து நம்ம குளோபல் கம்பெனியை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ குளோபலாக இருக்கக்கூடிய பிரச்சனை தீந்தாதான் இந்த இடத்துல வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும் அடுத்த கட்ட ஆப்பர்ச்சுனிட்டிக்குங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ அடுத்தது இன்சூரன்ஸ் கம்பெனிஸ். ஸோ குறிப்பாக ஹெல்த் அண்ட் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து 5%க்கு வரும். அப்படி இல்லைன்னா கம்ப்ளீட்டடாக பார்த்தீங்கன்னா இங்கே ஜிஎஸ்டியே இல்லாமல் ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துட்டு வந்துருக்கு. பட் மோஸ்ட்லி 5% வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லது, 18% ஜிஎஸ்டிலேருந்து 5% வரும்போது அந்த ப்ரீமியம் நம்ம கட்டக்கூடிய காசு பார்த்தீங்கன்னா கம்மியாகும். பட் இது இன்சூரன்ஸ் கம்பெனி ப்ரீமியமில் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஸோ ஜிஎஸ்டி குறையிறனால டோட்டல் பேமெண்ட் அமௌண்ட் பார்க்கும்போது நமக்கு கம்மியாகும். ஸோ இதனால் இன்சூரன்ஸ் எடுக்கிறவங்களுடைய எண்ணிக்கை உயரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு லாஜிஸ்டிக்ஸ், அடுத்தது குயிக் காமர்ஸான எத்தனல்ஸ் அண்ட் இந்த ஸ்விக்கி. ஸோ இந்த ஸ்விக்கி எல்லாம் நம்ம எட்டி கூட பார்க்க முடியாது. எத்தனால் எல்லாம் ஆல்ரெடி ஒரு நல்ல பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. ஸோ அதே மாதிரி கீழே ரீட்டைல்னு பார்க்கும்போது ரிலாக்ஸோ, பேட்டா, கேம்பஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபுட்வேர்ஸ் 1000 ரூபாய்க்கு கீழே இருக்க ஃபுட்வேர்ஸ் எல்லாம் ஒரு 5% ஜிஎஸ்டிக்கு வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வந்ததுன்னா ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஓரளவு சேல்ஸ் இருக்கும், ஒரு நல்ல ப்ரைஸை வந்து கொடுக்க முடியுங்கிற எதிர்பார்ப்பு வந்து போயிட்டுருக்கு. பட் இந்த பங்குகளும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த லிஸ்ட்டில் எனக்கு எந்த பங்குமே பார்த்தீங்கன்னா ஃபேவராக தெரியல. உங்களுக்கு எந்த பங்கு ஃபேவராக தெரியுதுங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக வந்து மென்ஷன் பண்ணலாம். ஸோ இதுதான் ப்ரோக்கரேஜ் பலரும் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பங்குகளாக இருக்குது. பட் இந்த மாதிரியான ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெருசாக எந்த ஒரு ரிட்டர்னும் கிடைக்காது. மாறா நமக்கு ரிஸ்க் தான் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் மெயினாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து நம்ம முதலீடு பண்ணணுங்கிறதுக்காக இல்லை. ஸோ இதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கணும், இந்த மாதிரி பல லிஸ்ட்டு வரும். ஸோ அந்த லிஸ்ட்டில் இருந்து நம்ம தப்பிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த லிஸ்ட்டை நான் இந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ தூரம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நண்பர்கள் புரிஞ்சிருப்பீங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆஃபீஸ் ஸ்பேஸ் ரெண்ட்டு. ஸோ இப்போ ஒவ்வொரு குளோபல் கம்பெனிஸும் இந்தியாவில் ஆஃபீஸ் ஸ்பேஸை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம். ஆப்பிள் பார்த்தீங்கன்னா எம்பசி குரூப்பில் வந்து ஒரு ரெண்ட்டு போடுற போகிறாங்க, ஒரு 10 வருஷ டீல். இதுக்கான அமௌண்ட்டு பார்க்கும்போது ஒரு 1000 கோடி வரைக்கும் இருக்குங்கிற ஒரு டேட்டா நம்ம பார்த்தோம். இப்போது கூகுள் பார்த்தீங்கன்னா டாட்டாவோட ஒரு நிறுவனம். ஸோ டாட்டா வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அவங்க வந்து இந்த ஆஃபீஸ் ஸ்பேஸ் வந்து ரெண்ட்டுக்கு விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஒரு டெக் பார்க் இன்டெலியன் பார்க்கில் ஸோ கூகுள் பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு வரப்போகிறதா சொல்கிறாங்க. மந்த்லி ரெண்ட்டு பார்க்கும்போது ஒரு 3.5 கோடி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே கிடச்சிருக்கு. பட் இன்னும் ஒரு தெளிவான ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கல. பட் இந்த குளோபல் கம்பெனிஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்தியாவில் ஆஃபீஸ் ஸ்பேஸை செட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஆர்வம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால இந்த ரெண்டலுக்கு விடுற நிறுவனங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ எம்பசி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நண்பர்கள் கூட கேட்டாங்க எம்பசியில் இப்போ ஏதாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்ட்டு. ஸோ எம்பசியில் இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து இல்லை. ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக நமக்கு அரௌண்ட் ஒரு 280 வரைக்கும் கூட கீழே இறங்கி ஒரு வாய்ப்பை கொடுத்தது. பட் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் வாங்கினா டிவிடெண்ட் ரிட்டர்னும் நமக்கு பெருசாக இல்லை. ஸோ அதே மாதிரி ரிஸ்க்கும் கொஞ்சம் இருக்குது, டவுன் சைட் ரிஸ்க்கும். அதனால மேபி திரும்ப ஒரு 300 எல்லாம் வந்து ஹிட் பண்ணுச்சுன்னா அப்போ இதில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. இந்த மாதிரியான பங்குகளை கரெக்டான ரேட்டில் வாங்கலைன்னா கையை சுட்டுக்கிறது நிச்சயங்கிறத இந்த இடத்துல ஷேர் பண்ணணும்னு நினச்சா ஷேர் பண்ணிட்டேன். அடுத்தது ஸோ ஹீரோ மோட்டார் காப் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஹீரோ மோட்டார் காப்போட ஜூலை மாதம் ஸ்கூட்டர் சேல் பார்த்தீங்கன்னா 69% க்ரோத்தை வந்து அடைஞ்சிருக்கு. நேற்று நம்ம வந்து ஒரு ஆடு, ஒரு ஹீரோ மோட்டார் காப்போட ஆடை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். ராஜமௌலி அந்த ஆடில் பார்த்தீங்கன்னா நடித்ததாகவும் நம்ம பார்த்தோம். பாகுபலி செட்டு அதை பற்றியெல்லாம் பேசியிருந்தோம். இப்போது ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர் செக்மெண்ட்டில் கொஞ்சம் அதிகமாகவே அவங்களுடைய கவனத்தை திருப்பியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ ஸ்கூட்டரில் விளம்பரத்தை போட்டு தாக்குறாங்க. புது ஈவி ஸ்கூட்டரை வந்து புது டிசைனில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஹீரோவுக்கு வந்து ஒரு வெற்றிகரமாக இருக்குது. ஸோ எக்ஸிஸ்டிங் ஸ்கூட்டருக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனை வந்து அதிகமாக புஷ் பண்ணி ஸோ சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் ஹீரோ இறங்கியிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் பெட்டர் மாடலை ஹீரோ இறக்குவாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இப்போது ஸ்கூட்டர் சேல்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா ஹோண்டா இதெல்லாம் லீடராக இருக்காங்க. 2,65,000 யூனிட் பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. இயர் ஆன் இயரில் 16% க்ரோத். ரெண்டாவது இடத்துல டிவிஎஸ் மோட்டார், ஜூபிட்டரை வச்சு பட்டையை கிளப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக டிவிஎஸ் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா ஐக்யூப் அது ஒரு 20,000 யூனிட் கிட்ட வந்து விற்குது. ஆல்மோஸ்ட் ஜூபிட்டர் மட்டும் பார்க்கும்போது நல்ல சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டிவிஎஸ் நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு இருக்கு. 38% க்ரோத்தை பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர்ல டிவிஎஸ் சந்திச்சிருக்கு. மார்க்கெட் ஷேர் பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர் தான் கணிசமாக வச்சிருக்காங்க. இதில் 41% ஹோண்டாவும் 29% டிவிஎஸும் வச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து சுசுகி இருக்காங்க, ஒரு 15% மார்க்கெட் ஷேர் வச்சிருக்காங்க. பட் அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. 18ல இருந்து 15% வந்து குறைஞ்சிருக்கு இயர் ஆன் இயர்ல. டிவிஎஸோடது உயர்ந்திருக்கு, ஹோண்டாவோடது ஸ்டேபிளாக நிற்குது. ஏன்னா ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஸோ இன்னும் வந்து க்ரோத்தை வந்து அடைவதுறது கொஞ்சம் வந்து டஃப்பான ஒரு விஷயம். இன்னும் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங் மாடலை வந்து இவங்க லான்ச் பண்ணும்போது திரும்ப சேல்ஸ் வந்து உயர்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஹீரோ மோட்டருக்கா பார்க்கும்போது இயர் ஆன் இயர் சேஞ்சில் 69% பார்த்தீங்கன்னா இது உயர்ந்திருக்கு அவங்களுடைய சேல்ஸ் 45,989, ஆல்மோஸ்ட் ஒரு 46,000 யூனிட் பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. ஸோ இந்த ஸ்கூட்டர் சேல்ஸில் ஒரு கணிசமான அரௌண்ட் ஒரு 1,00,000 நம்பர்லாம் வந்து தொட்டுட்டாங்கன்னா ஸோ ஹீரோ மோட்டருக்கா பட்டை கலப்புங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் இவங்களுக்கு மந்த் ஆன் மந்த் ஒவ்வொரு சில டிஸ்கிரிபன்சி வந்து இருந்துட்டு தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல மாடல் விட்டு இப்போ எப்படி வந்து நம்ம ஹோண்டான்னு எடுத்துக்கிட்டா ஆக்டிவா அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டு சொல்லலாம். டிவிஎஸ்னா ஜூபிட்டர், சுசுக்கினா ஆக்சஸ், இந்த மாதிரி ஹீரோ மோட்டர் கப்பில் டக்குன்னு சொல்ல முடியாத ஒரு ஸ்கூட்டர்ஸ் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. டெஸ்டினி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஜூம் அப்படிங்கிற ஒரு ஸ்கூட்டர் விட்டாங்க. இதோட வால்யூம் எல்லாம் ரொம்பவே வந்து கம்மி. ஸோ அதனால் ப்ரெஷர் இருக்குது. ஸோ டக்குன்னு ஒரே ஒரு மாடல் ஹீரோக்கு அப்படிங்கிற ஒரு மாடலை இவங்க உருவாக்கிட்டாங்கன்னா ஸோ அந்த இடத்துல இந்த ஸ்கூட்டர் ஹீரோ மோட்டார் கப்பில் நான் கொஞ்சம் மைண்டை சேஞ்ச் பண்ணுவேன், புல்லிஷாக வந்து சேஞ்ச் ஆவேன். ஸோ ஸ்கூட்டர் செக்மெண்ட்டை இவங்க சீக்கிரம் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் பிடிக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மைங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ மார்க்சன்ஸ் ஃபார்மா இந்த பங்கை பற்றியும் நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மார்க்சன்ஸ் ஃபார்மாவை இப்போ வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமா, இதுதான் பலரோட கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த மார்க்சன்ஸ் கிட்டேருந்து என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, யூகேல ஸோ இந்த ஆன்டி டயபெட்டிக் ட்ரக்குக்கான ஒரு அப்ரூவலை பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் வந்து இப்போ கிடச்சிருக்கு, இதுக்கு நிறுவனத்துக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது மார்க்சன்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பட் இந்த மார்க்சன்ஸில் இப்போதைக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து இல்லை. ஸோ இந்த ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா நான் அரௌண்ட் ஒரு 48 ரூபா 49 ரூபா கிட்ட வந்து ஃபோக்கஸ் பண்ணேன். அதாவது நான் வாங்கியிருந்தேன் அந்த டைமில் அங்கேருந்து ஒரு மல்டிபேக்கர் ரிட்டர்னை நான் என்ஜாய் பண்ணேன்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து இல்லை. ஸோ ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடச்சதும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எக்ஸிட் ஆகிட்டு நான் ஓடிட்டேன். பட் அந்த டைமில் ஃபுல்லாக நான் ஸ்விங்கில் தான் பெரிய அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல அதாவது இந்த மாதிரி ரிஸ்க் இருக்கக்கூடிய பங்குகளில் ஸ்விங்கு பண்ணிவிட்டு பிரேக் அவுட் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தேன். மற்ற பங்குகளில் லாங் டேர்முக்கு தொடர்ந்து குவாலிட்டி ஸ்டாக் லார்ஜ் கேப் பங்குகளில் முதலீடு பண்ணிட்டு இருந்தேன். இதுதான் என்னுடைய ஒரு ஹேபிட்டாக இருந்தது இந்த 22 மிட்டு அண்ட் இந்த 23 டைம்லலாம். ஸோ அப்போ ஒரு மிஸ் பண்ண ஸ்டாக் தான் இந்த ஸ்டாக்கும். பட் நான் எனக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடச்சிது. பட் இந்த பங்கு நான் விற்றதுக்கப்புறமும் ஒரு அருமையான ஒரு ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா கொடுத்தது. ஸோ இப்போ இந்த பங்குல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு ஃபார்மா நிறுவனத்தை இந்த மதிப்பில் வாங்குவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான ஒரு விஷயமா இருக்காது. இதுக்கு முன்னாடி சூப்பர் ரிட்டர்னை கொடுத்துருக்கலாம், அரௌண்ட் ஒரு 40லேருந்து 350 வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கலாம். பட் இதுக்கப்புறம் இது 200லேருந்து ஒரு 600 700ல போகுமான்னு கேட்டால் டவுட்டான ஒரு விஷயம். இதுக்கப்புறம் புல் மார்க்கெட் இந்த மாதிரி இதை அக்ரஸிவாக தூக்கிட்டு போகுமான்னா போகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மற்ற ஃபார்மா கம்பெனிஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை விட லார்ஜ் கேப் ஃபார்மா கம்பெனிஸ் நமக்கு அட்ராக்டிவான ஒரு இடத்துல வந்து கிடச்சிட்டு இருக்கு. ஸோ அதனால் லார்ஜ் கேப் ஃபார்மா கம்பெனிஸை பார்க்குறது ரொம்ப சிறந்தது. ஸோ இந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் குறுகிய காலத்தில் பெரிய ஒரு ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கும். பட் நம்ம போர்ட்ஃபோலியோக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்காது. இந்த இடத்துல நம்ம ஓரளவு நல்ல டீசெண்டான ரிட்டர்னை பார்த்துட்டோம்னா கல்டு வரதை திங்க் பண்ணணும். ஏன்னா போர்ட்ஃபோலியோக்கு இது ஒரு அரணா அமையாது. பட் இதுவே நம்ம அந்த டைமில் நான் ஜைடஸை ஃபோக்கஸ் பண்ண ஸ்டில் ஹோல்டு பண்ணிட்டு இருக்கேன். ஜைடஸும் ஒரு நல்ல ரிட்டர்னை கொடுத்துருக்கு, மாற்று கருத்து இல்லை. பட் இந்த ரிட்டர்ன் கூட கம்பேர் பண்ணால் அதோடது கம்மி. பட் இருந்தாலும் நம்ம போர்ட்ஃபோலியோக்கு ஒரு பெரிய சேஃப்டியை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் ஜைடஸை நான் வந்து பார்க்குறேன். பட் பெரிய ரிட்டர்ன் இல்லைனாலும் சேஃப்டி நமக்கு உறுதியான ஒரு விஷயம். அதனால் ஸோ நம்ம நார்மலாக வந்து இந்த மாதிரியான ரிட்டர்ன் சேஸ் பண்ணி போகிற சின்ன பங்குகளை முதலீடு பண்ணுறது தவிர்க்கணும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். ஸோ இதுக்குன்னு ஒரு காலகட்டம் வரும். முன்னாடி 22, 23 எப்படி வந்ததோ அதே மாதிரி வரும். ஸோ முன்னாடி நம்ம கற்றுக்கிட்ட பாடத்தை ஸோ திரும்ப நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த பாடத்தை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. நான் பல லெசன்ஸ் வந்து லேர்ன் பண்ணிட்டேன் மார்க்கெட்டில். ஸோ திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த வாய்ப்பை, அந்த லெசனை டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணி ஒரு நல்ல சக்ஸஸ் அடைவேன். ஸோ அதை கண்டிப்பாக உங்கள் கூட ஷேரும் வந்து பண்ணிட்டு தான் இருக்க போகிறேன். ஸோ அப்போ உங்களுக்கும் வந்து க்ளீனாக வந்து தெரியும், தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு. ஸோ அதனால் இது பக்கம் நம்ம கான்சன்ட்ரேஷனை செலுத்தாமல் இருப்பது சிறந்த ஒரு வழியாக நான் பார்க்குறேன். அடுத்தது டாடா கேபிட்டலோட IPO. So இப்போ சீக்கிரம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு நிலையில் அவங்களுடைய Q1 performance வந்து இப்போது வெளியே வந்திருக்கு. 120% பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராஃபிட்டு இயர் ஆன் இயருக்கு ரைஸ் ஆயிருக்கு. 1041 கோடி இந்த குவார்ட்டரில் வந்து ப்ராஃபிட்டாக பண்ணியிருக்காங்க. பட் இதில் ஏதாச்சும் அதர் இன்கம் இருக்கா, ஏதாச்சும் ஒரு அசட் சேல்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்காங்கிறத நம்ம இன்னும் டீட்டெயில்டாக பார்த்தா தான் தெரியும். பட் மேலோட்டமாக பார்க்கும்போது ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு 120% வளர்ந்துருக்கு. 1046 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் அரௌண்ட் ஒரு 400-450 கோடி கிட்ட பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இன்னும் டீட்டெயில்டாக பார்த்தா தான் தெரியும். ஸோ IPO வரட்டும், வந்ததுக்கப்புறம் இதை பார்த்துட்டு இதை வந்து நம்ம IPOவில் லிஸ்டிங் கெயினுக்கு இல்லை ஒரு ஹோல்டு பண்ணுறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணலாமாங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது ஏத்தர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஏத்தர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய 450X ஸ்ரீலங்காவில் வந்து இப்போது லான்ச் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கட்டத்தை நோக்கி ஏத்தர் நகர்ந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நேபாளத்துலேயும் எங்கேயோ வந்து இவங்க லான்ச் பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ திரும்ப அண்டை நாடான ஸ்ரீலங்காலையும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. சேல்ஸ் எந்த அளவுக்கு பூஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த ஏத்தரை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.